அஸ்ஸலாமு அலைக்கும். தற்பொழுது எமது ஜாமியுல் அக்பர் ஜும்மா பள்ளி வாயிலிருந்து இஸ்லாமிற்கு எதிரான பேரணி பிரதான வீதியினூடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பேரணியிலே வருகின்றவர்கள் அமைதியாக தங்களுடைய பேரணிகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து அமைதி பேரணி கண்டன கூட்டணி தற்பொழுது இந்த பிரதான வீதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பேரணியிலே வருகின்றவர்கள் அமைதியாக பிரதான வீதியிலே வருகின்ற வாகனங்களுக்கு இடையூறு விளைவிக்காமல் இருமடங்கிலும் உங்களுடைய பேரணிகளை அழகான முறையிலே ஏற்பாடு செய்வதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
ஏத்தி பிடி, கொஞ்சம் படியா போய் ஏத்தி பிடி. சரி, கொஞ்சம் முன்னுக்காங்க. ரிவேசில் போங்க, ரிவேசில் போங்க. கொஞ்சம் இடம் எடுப்போம். பள்ளிக்கு இடம் காணா, கொஞ்சம் முன்னுக்கு வா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரோட்டுக்கு போனா தான் இடம் காணும்.
அழைப்பு
காணாது நெருக்கம். அந்த பின்னுக்கு வருது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முழுநேர அல் குர்ஆன் மனன பயிற்சி வகுப்பிற்கு புதிய மாணவர்களை சேர்த்துக் கொள்ளும். ஏறாவூர் நிலையத்தில் தாருல் உலூம் அரபுக் கல்லூரியில் முழுநேர அல் குர்ஆன் மனன பயிற்சி வகுப்பிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புதிய மாணவர்களை சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கிறார்கள். தடை ஒன்று, அல் குர்ஆன் கல்லூரியின் தஜ்வீது பொருட்களை சரளமாக முறைப்படுத்தியிருத்தல் வேண்டும். பாடசாலை கல்வியில் தரம் ஆறு ஏழு சுற்றியடைந்திருக்க வேண்டும்.
மெயினுக்கு எடுப்போமா சார்?
ஒழுக்கம் நற்குணமுடையவராக இருத்தல் வேண்டும்.
ஏன் கொஞ்சம் மெயினுக்கு எடுப்போமா?
சுய ஆரோக்கியம் பேணுதலாக இருக்க வேண்டும். கல்லூரியின் புதிய வகுப்பு அரசானது வருடமான கற்று முறைதோறும் மாதாந்த குருத்தனமாக இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் மாத்திரம் அறவிடப்படும்.
கொஞ்சம் பின்னுக்கு மெயினுக்கு எடுப்போம். காணாது, இடம் காணா. கொஞ்சம் பின்னுக்காங்க.
எனவே வகுப்பிற்கு வருகின்ற மாணவர்கள் தங்களது சுய விவரம் அடங்கிய மாணவி விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பன்னிரண்டு ஏழாம் தேதிக்கு முன்னர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சுய தியாகத்துக்கு நேரடியாகவோ அல்லது தன்னார்வ முகவரி அதிபர் புதுக்கோட்டை தாருல் அரபுக் கல்லூரி, காட்டுக்கல்லு வீதி, ஏறாவூர்.
போதா? கிளம்புயா? கொஞ்சம் முன்னுக்கு வந்து
கொல்லாதே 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 கொல்லாதே, பலஸ்தீனத்தை கொல்லாதே, கொல்லாதே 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 கொல்லாதே. சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி.
கொஞ்சம் ரிவேஸ் ஆகுங்க, கொஞ்சம் ரிவேஸ் ஆகுங்க.
சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி, சர்வதேச பயங்கரவாதி.
ஆதரவை நாங்கள் அமைதியோடு இந்த பிரதான வீதியூடாக தற்பொழுது வருகை வந்த வண்ணம் உள்ளது. இஸ்ரேலின் மிருகத்தனமான கொடுமையை புறக்கணித்து எமது முஸ்லிம் சமூகத்துக்கு எதிர்கொள்கின்ற கொடூரமான கொலை, கொடூரமான மனுஷர்கள் காரணமாக இன்று நமது ஏறாவூர் மக்கள் ஜாமியத்துல் ஜும்மா பள்ளி வாயிலில் இருந்து இந்த பிரதான வீதியினூடாக இஸ்ரவேலுக்கு எதிரான கோஷம் எழுப்பி இந்த இஸ்ரவேல் நாடையாக முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்படுத்துகின்ற
வெளியேறு, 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 வெளியேறு.
வெளியேறு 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 வெளியேறு, காசாவை விட்டு வெளியேறு வெளியேறு வெளியேறு, காசாவை விட்டு வெளியேறு
வாகனங்களுக்கு இடையூறு விளைவிக்காமல் பொதுமக்கள் பேரணியாக வருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
கொஞ்சம் விலகுமா தம்பி, பேனரை மறைக்காதங்க, பேனரை மறைக்காதங்க, பேனரை மறைக்காதங்க, பேனரை மறைக்காதங்க, பின்னாடி போங்க, நீங்க விலகுங்க.
வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதியே வெளியேறு, காசாவை விட்டு வெளியேறு, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, காசாவை விட்டு வெளியேறு, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியேறு, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி,
பலஸ்தீனிலே படுகொலைகளுக்காக பெண்களுக்காக வன்முறைகளை கட்டவிழ்த்து எதிர்ப்பு தரமான முறையிலே இஸ்ரேல் நண்பர்கள் எமது முஸ்லிம் சமூகத்திற்கு ஏற்படுத்துகின்ற வன்முறைகளை உடனடியாக வேண்டும்.
வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, இஸ்ரேல் வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி,
முஸ்லிம் சமூகத்தின் உரிமைக்காக இன்று மாநிலத்தில் ஜும்மா பள்ளி வாயில் வெளியே இந்த பேரணி தற்பொழுது பிரதான வீதியினூடாக ஆரம்பிக்கப்பட்டு இந்த மருத்துவ போகிற வீதியினூடாக தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன.
வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி,
எனவே அனைத்து ஆதரவாளர்களும் பேரணியை பிரதான கொள்ளுமாறு அன்போடு உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறோம்.
வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு,
பொதுமக்கள் கட்டவிழ்க்கப்படும் உத்தரவுகளை தெரிவிக்கிறார்கள். எங்களது ஏறாவூர் சமூகம் இந்த பேரணியாக தொடர்ச்சியாக இந்த பேரணியை செய்து கொண்டு பிரதான வீதியினூடாக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனைவரும் இந்த பேரணியிலே இணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான வன்முறையை உடனடியாக இந்த பலஸ்தீன் மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற வன்முறையை உடனடியாக நிறுத்துகிறார்.
வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி, வெளியேறு வெளியேறு, இஸ்ரேல் பயங்கரவாதி.
அனைவரும் ஒன்றிணைந்து இந்த இஸ்ரேலுக்கு எதிரான கோஷத்தை எழுப்பியதால் அவர்களுக்கு மோசமான பெண்கள், சிறுவர்களை, முதியோர்களை கொடுமைப்படுத்தி அந்த நாட்டை அழிக்கின்ற இஸ்ரேலுக்கு எதிரான இந்த கோஷம் தற்பொழுது இந்த ஏறாவூர் மண்ணிலே எழுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே அனைவரும் இந்த பேரணியிலே இணைந்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தயவு செய்து இந்த பேனருக்கு பின்னுக்கு வாங்க. தயவு செய்து எல்லாரும் பேனருக்கு பின்னுக்கு வாங்க. தயவு செய்து பேனருக்கு பின்னுக்கு வாங்க. பாரு, ரோட்டை பிளாக் பண்ணாதீங்க. ரோட்டை பிளாக் பண்ணாதீங்க. எல்லாரும் பின்னுக்கு வாங்க. வெளியேறு, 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 வெளியேறு. சர்வதேச பயங்கரவாதி வெளியேறு. இஸ்ரேல் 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 பயங்கரவாதியை வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதியை வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதியை வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதியை வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதி வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதி வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதி வெளியேறு. இஸ்ரேல் பயங்கரவாதி வெளியேறு. சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல். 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 பயங்கரவாதி இஸ்ரேல்.
ஜெருசலத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச criminal Israel.
Barbarians Israel.
You start with the sign.
Okay.
போடு போட சொல்லுங்க.
பேசு.
பாக்ஸ போட சொல்லுங்க.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல் சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
வெளியேறு. ஜெருசலத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
காசாவை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
ஜெருசலத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
பாலஸ்தீனத்தை வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
ஜெருசலத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
காசாவை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு.
பயங்கரவாதி இஸ்ரேல்.
காசாவை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
ஜெருசலத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
காசாவை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி சர்வதேச பயங்கரவாதி சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு. பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு. பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறு.
பயங்கரவாதி இஸ்ரேல்.
காசாவை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியேறு.
சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல்.
காசாவை விட்டு வெளியேறு.
கொல்லாதே, கொல்லாதே, பலஸ்தீனியரை கொல்லாதே.
கொல்லாதே கொல்லாதே பலஸ்தீன சிறுவர்களை கொல்லாதே
கொல்லாதே கொல்லாதே பயங்கரவாதி.
முதுகல் மற்றும் முஸ்லிம் முதுகல் மற்றும் முஸ்லிம் நாடுகள் ஒழிய முஸ்லிம் மற்றும் ஜனநாயக ஆட்சி வேண்டும். முதுகல் மற்றும் முஸ்லிம் நாடுகள் முடிந்து அந்த நாட்டிலே ஜனநாயக ஆட்சி வேண்டும், மன்னர் ஆட்சி ஒழிய.
ஒரு voice cutter.
ஓம் சார். நாம் இப்போ நோக்கம் என்ன, உங்களை அந்த ஆர்ப்பாட்டத்திலே கருப்பொருள் என்னங்கிறத சொல்லுங்க. அது குறிப்பாக நீங்கள் சொல்லுங்க. உடனடியாக காசாவில் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். ரெண்டாவது, முஸ்லிம்களுக்கு செய்கிற அநியாயங்கள் இல்லாமக்கப்பட வேண்டும்.
இன்று உலக மக்களை அவதானத்துக்கு வந்திருக்கின்ற இன்று நடக்கின்ற பலஸ்தீனிய அட்டூழியங்கள் இந்த உலக பயங்கரவாதிகளான இஸ்ரேலியர்களால் கட்டவிழ்த்து விட்டப்பட்டிருக்கின்ற இந்த பயங்கரவாத நிகழ்வுகளை உடனடியாக மனிதாபிமான அடிப்படையில் நிறுத்தப்பட வேண்டும். ஒரு சிறுவர்களும் தாய்மார்களும் கண்ணீர் வடிக்கின்ற அவர்களது தாயகத்திலே அவர்கள் வாழ்வதற்கு உலக சமுதாயம் அவர்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். மனிதாபிமானம் உள்ள எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அரேபிய நாடுகளாக இருக்கலாம், அண்டை நாடுகளாக இருக்கலாம், ஐரோப்பியர்கள் மாத்திரமல்ல ஆசியாவில் வாழ்கின்ற நாங்களாக இருக்கின்றலாம், மனிதாபிமான அடிப்படையிலே அங்கு அநியாயமாக அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற இந்த அநியாய யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மனிதாபிமான அடிப்படையிலே அந்த மக்களுக்கு விடிவு காண வேண்டும். நதிக்கரையோரம் இருந்து கடற்கரை வரை அமைதி காணப்பட வேண்டும். நதிக்கரை ஓரத்திலிருந்து கடற்கரை வரை பலஸ்தீன மக்கள் அந்த மக்களுக்காக விடுதலை செய்யப்பட வேண்டும். இது என்று உரத்த கூறுகின்ற அத்தனை மக்களது. இது ஒரு மதம் சார்பற்ற விஷயம் அல்ல, ஒரு இனம் சார்பற்ற விஷயம் அல்ல. இது மனிதாபிமானத்துக்கா அல்லது மிருகத்தனமான இஸ்ரவேலர்களுக்கா என்று கேள்விக்கு இந்த உலகம் விடை கூற வேண்டும். இன்று ஐக்கிய நாடுகள் சபையிலே ஒரு முறையிலே அவர்கள் சொன்ன விஷயங்களை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நதிக்கரை முதல் கடற்கரை வரை பலஸ்தீன மக்களது விடுதலையை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இன்று நாங்கள் குரல் கொடுக்கின்றோம், உலகளாக குரல் கொடுக்கின்றோம். இந்த நேரத்திலே லட்சக்கணக்கான மக்கள் இன்று வெள்ளிக்கிழமையில் ஜும்மாவின் பின்னால் இன்று அவர்களது கையெழுத்துக்களை ஒப்பமிட்டு இந்த genocide has to be stopped, இந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே கைச்சாத்திடுகின்றோம். நீங்களும் தொடர்ந்து எங்களிடம் வந்து இந்த விஷயங்களை கையா கைசாத்திட்டு ஐக்கிய நாடு சபைக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த விஷயத்தில் ஈடுபடுவது போன்று முஸ்லிம் மக்களது அன்று எமது மக்களை உருக்கிய ஒரு விஷயம்தான் மையத்துக்களை எரித்த விஷயம். அந்த நேரத்திலே எவ்வாறு நான் வெள்ளை துணியை அங்கு கட்டி அங்கு செய்தோமோ, இன்று இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக இந்த கருப்பு துணியை இங்கு கட்டி ஆயிரம் ஆயிரம் மக்கள் இந்த இஸ்ரேலுக்கு எதிர்ப்பான இந்த விஷயத்தை செய்ய வாருங்கள் என கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இந்த மைக் வயர் வயர்ல மிதிக்காங்க, கொஞ்சம் மைக்கில வயர்ல மிதிக்காங்க, தயவு செய்து
இந்த கருப்பு துணியை இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் செய்கின்ற அநியாயத்தை நிறுத்துமாறு எங்களது கண்டனத்தை தெரிவித்து இந்த கருப்பு துணியை இந்த இடத்திலே கட்டுகின்றேன்.
மீடியா கொஞ்சம் சைட் பண்ணுங்க, மீடியா தெரியுது இல்ல.
இன்று கையொப்பம் இடுகின்றவர்கள் எல்லாம் இங்கே கையொப்பத்தை உடனடியாக சில கருப்பு கொடி கொண்டு கருப்பு துணி கொண்டு வந்து வந்து கட்டலாம்.
இன்று இந்த கருப்பு துணி எங்களது அலிசாஹிர் மௌலானா அவர்கள் இன்று மையத்திற்கு எதிராக அன்று வெள்ளை துணி கட்டினார்கள். இன்று முழு உலகமுமே இந்த கருப்பு துணி கட்டுவதற்கான ஒரு சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேலுக்கு, சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல் இன்று பலஸ்தீன மக்களுக்கான விடிவை நோக்கி, பலஸ்தீன மக்களுக்கான சுயாட்சியை நோக்கி, பலஸ்தீன மக்களுக்கான சுயாட்சியை நோக்கி இந்த எதிர்ப்பு கருப்பு சீலையை நாங்கள் கட்டுகின்றோம்.
பலஸ்தீன மக்களது சுதந்திரத்தை உறுதி செய்வதுடன் இஸ்ரேலின் அரக்கத்தனத்தை கண்டிக்கவும் ஐக்கிய நாடுகள் சபையினை வலியுறுத்தும் கையொப்ப சேகரிப்பை பிஸ்மில்லா ஆரம்பிக்கின்றேன். வாங்க எல்லாரும் வந்து.
இன்று சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல் இந்த பலஸ்தீன மண்ணிலிருந்து, இந்த காசா மக்களிலிருந்து காசா மக்களுக்கு சுயாட்சி வழங்க வேண்டும். சியோனிசத்தை பின்பற்றுகின்ற அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், இங்கிலாந்து போன்ற நாடுகள் இன்று சர்வ இன்று இஸ்ரேலை தன்னுடைய குழந்தையாக வளர்த்து வருவதை நிறுத்த வேண்டும்.
அப்பாவி பெண்கள், சிறார்கள் போன்றவர்களுடைய அந்த உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இஸ்ரேலுக்கான சுயாட்சி, இஸ்ரேலை அந்த மண்ணிலிருந்து வெளியேற்ற வேண்டும்.
அந்த முக்கியமாக தமிழால் அடிக்கப்படி இங்கிலீஷ் எல்லாம்
வாமா வாமா.
இங்கிலீஷ்லேயும்.
Our peaceful demonstration today,
சத்தம் போட வேணாம், சத்தம் போடாங்களா இன்னைக்கு? ஒன்றும் சத்தம் போட்டீங்களா?
<clears throat> our peaceful demonstration today is very clearly says, with regard to the genocide what is taking place in Palestine, in Gaza Strip, in West Bank, it has to be immediately stopped. International law, according to Geneva Convention, whatever it has been described, it has to be followed to the letter. Therefore, we are asking this inhuman, barbaric act of Israel has to be stopped. This genocide has to be stopped. From the river to the sea, the Palestine people has to be free. The land has to be free. The reasonably, whatever accepted in the international law has to be implemented. We are asking the West world, we are asking the Europe, don't you have any kind of a human feeling when the children are being killed, when the innocent people are being killed by this barbaric act of Israel? Don't you see this, what is happening over there? This is what we are asking vehemently on behalf of the people of Eastern Province. We want this barbaric act has to be stopped. This genocide has to be stopped. International law has to be maintained. என்று இந்த உலக பயங்கரவாதிகளான இஸ்ரேலர்களால் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற இந்த அநியாயமான அட்டூழியங்கள், எங்களது கொலை குழந்தைகள் கொல்லப்படுகின்றன, அப்பாவி தாய்மார்கள் அங்கு எந்த விதமான விதத்திலும் தங்களை பாதுகாக்க முடியாத அந்த அப்பாவி நிராயுத பாணிகள் கொல்லப்படுகின்றார்கள். மனிதாபிமானமற்ற முறையிலே இஸ்ரேலியன் சென்ற அந்த அட்டூழியங்களை பார்த்து கொண்டு இந்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் எல்லாம் உலகத்திலே இருக்கின்ற ஜெனீவா கன்வென்ஷன் என்று சர்வதேச ரீதியாக இருக்கின்ற அத்தனை சட்டங்களையும் அவர்கள் மறந்து இந்த பயங்கரவாதிகளை, பயங்கரவாத செயல்களை கட்டவிழ்க்க விடுவதற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மனிதாபிமான அடிப்படையிலே இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை இன்று எங்கள் மக்கள் உருக்கமாக, ஏனென்றால் நாங்கள் இப்படிப்பட்ட பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த நோவு, அந்த வலி, அந்த சோகம் அது எங்களுக்கு தெரியும். எனவே அங்கு பொழிகின்ற அந்த யுத்தத்தால் பொழிக்கப்படுகின்ற அந்த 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 யுத்த குண்டுகளால் குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள். இப்போது இருபதனாயிரத்துக்கு அதிகமான அப்பாவிகள் கொண்டளிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான காரணமும் இன்றி அவர்களது வாழுகின்ற, அவர்கள் வாழ்ந்த, அவர்களுக்கு உரிய அந்த புனித பூமியிலே மதரச, எங்களது மஸ்ஜிதுல் அக்ஸா, எங்களது இரண்டாவது கிப்லா என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த இடத்திலே இரத்தாறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தை பாதுகாப்பதற்காக வந்த எங்களது குழந்தைகள், இளைஞர்கள், பெரியோர்களை எல்லாம் இவர்கள் பயங்கரவாதிகள் என்று அநியாயமாக சொல்லிக்கொண்டு இன்று அவர்களை கொண்டு குவிக்கின்ற இந்த அட்டூழியங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
மீட்டிங் சம்பந்தமாக சின்ன மீட்டிங்.
இன்று இந்த இஸ்ரேலுக்கு வன்முறை அவர்களை கண்டனம் செலுத்துவதற்காக வேண்டியும் எமது பலஸ்தீன உறவுகள் பாதிக்கப்படுகின்ற இந்த மக்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கின்ற அளவு இன்று இலங்கையில் உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் எங்களது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுடன் இங்கு வர இருக்கின்றார்கள். இன்று பல தூதுவர்கள் வர இருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே நீங்கள் ஆற்றங்கரையிலே இருக்கின்ற எங்களது பூங்காவின் முன்னால் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்துக்கு அசருக்கு பின் வந்து கூடுங்கள். உங்களது show your solidarity towards Palestine. Inshallah. Islam, inshallah.
Right.
Thank you.